அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். படாத பாடுபட்டு அவனை ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டாச்சு. ஆமாம், சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஆச்சு, சம்பளத்துக்கு சம்பளமும் ஆச்சு. இது மூணாவது வேலை. எப்படியும் முன்னுக்கு வந்துடுவான். கையில் சுத்தமாக காசு இல்லை. அப்படியே அவன் வேலை செய்கிற ஹோட்டலில் ஒரு எட்டு போய் அவனை பார்த்துட்டு நல்லா வயிறு முட்டை ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோம்.
Later.
அப்பாடா, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஆஹா, என்ன பரபரப்பாக இருக்குது. ஆ? இந்த பரபரப்பில் இவனை எங்கே போய் தேடுறது? ஆ, அவனே வர்றான் ஐயா. ஆமாம், என்ன இவ்வளோ தூரம்? அது வேற ஒன்றும் இல்லைப்பா, இந்த பக்கம் அப்படியே வந்தேன். சரி, உன்னை பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட்டு போகலாமேன்னு வந்தேன். எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்கீங்க. உங்களை பட்னியோடு இருக்க விடுவேனா? இப்படி உட்காருங்க. ஹலோ சப்ளையர், இவர் என்னோட சொந்தக்காரரு. என்னென்ன கேட்குறாரோ எல்லாமே கொடுங்க. இவனை வேலைக்கு சேர்த்து விட்டது வீண் போகலை. அதான் அவனே சொல்லிட்டானே, இஷ்டப்பட்டதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
Later.
ஆஹா, நம்ம சாப்பிட்டு முடிக்கவும் கரெக்டாக நம்மளை பார்க்க வந்துட்டான் ஐயா. ஏப்பா, நான் சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடல. ஏப்பா, என்னது இது சிறுபிள்ளைத்தனமாலாம் இருக்குது? ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இன்னும் சாப்பிடாம இருக்க? போய் மசால் தோசை இல்லை ரவா தோசை இல்லை எதையாவது சாப்பிடுப்பா. வேலை போனதுக்கப்புறம் எப்படி சாப்பாடு போடுவாங்க? என்னது, வேலை போயிருச்சா? ஆஹா, நம்மளால் அதிர்ச்சியாக கூட கேட்க முடியலையேயா. ம், எத்தனை தடவை தான் நாமளும் அதிர்ச்சியாக கேட்குறது? ஏப்பா, நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே உன்னோட வேலை போயிடுச்சா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் சாப்பிட்ருக்கவே மாட்டேனே ஐயா. ஆமாம், எப்படி உனக்கு வேலை போச்சு? 1000 சாப்பாடு ஆர்டர் கொடுக்க ஒரு பெரிய பார்ட்டி வந்திருந்தார். 1000 சாப்பாடா? ஆஹா, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்யா. முதலாளி அவரை சந்தோஷமாக என்கிட்ட அனுப்பி வச்சார். நீ தானே இன்சார்ஜு, உன்கிட்ட தான் அனுப்புவாங்க. உங்கள் ஹோட்டலில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு விவரமாக என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி அவர் கேட்டார். இதில் என்னையா இருக்குது? அதான் போனது உன்கிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்களே, அதை படித்து சொன்னாலே முடிஞ்சு போச்சேயா. நானும் அப்படி தான் அந்த லிஸ்ட்டை எடுத்து மூச்சு விடாமல் அவர்கிட்ட படித்து காட்டினேன். அப்புறம் என்ன, ஆர்டரை ஓகே பண்ணிட்டு தானே போயிருப்பாரு. உனக்கு எப்படியா வேலை போச்சு? எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கொஞ்சம் பில்டப் பண்ணலாமேன்னு நினச்சேன். என்னது பில்டப்பா? ஆமாம். அது என்னையா பில்டப்பு? எங்கள் ஹோட்டல் சாப்பாடு பயங்கர டேஸ்ட்டோ டேஸ்ட்டுன்னு பில்டப் பண்ணி சொல்கிறதுக்கு பதிலாக வேஸ்ட்டோ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஆஹா, இப்போவும் அதிர்ச்சி வரலையே, எப்படி வரும்? ட்ரைனிங் போனால் கூட இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி மேட்ச் மேட்சாக மிஸ்டேக் பண்ண முடியாது.
கையில் காசு இல்லாமல் நாம் வேற இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டோம் ஐயா. இந்தாங்க பில்லு, 300 ரூபா. ஆஹா, 300 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டோம் ஐயா. ஏப்பா, உங்ககிட்ட பணம் எதுவும் இருக்கு? என்கிட்ட சுத்தமாக நயா பைசா கூட கிடையாது. அடடா, ஓனர் வேறு வர்றாரே. ஏய்யா, என் ஹோட்டல் பிஸ்னஸே கெடுத்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஹோட்டல்லே இருப்ப நீ? ஆ ஏய்யா, இவனை வேலைக்கு சேர்த்து விட்ட நீயும் இங்கே தான் இருக்கியா? ப்ஷு, எப்பா என்ன அரடா. ஏய்யா, 10 நிமிஷத்தில் 1 லட்ச ரூபா பிஸ்னஸை கெடுத்துட்டாயா. ஆஹா, இவனை ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டதுக்கு நமக்கு இந்த அறை தான் மிச்சம். சேர்த்து விட்டதுக்கே இந்த அறை அரைகிறான். சாப்பிட்டுட்டு காசு இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவான்னே தெரியலையே ஐயா. இந்த டேபிளுக்கு யார் யார் சப்ளை பண்ணது? நான் தாங்க. பில்லு எவ்வளோ? 300 ரூபாங்க. முதல்ல பில்லுக்கு பணத்தை வாங்கிட்டு இவங்களை வெளியில் அனுப்பு.
கையில் சுத்தமாக பணம் இல்லைங்க. இவனை நம்பித்தான் நான் சாப்பிட்டேன்.
மரியாதையாக பில்லுக்கு பணத்தை கொடுத்துட்டு போங்க. ரெண்டு பேத்துக்கிட்டேயுமே பணம் இல்லை. டேய், இந்த ஆளை உள்ள பாத்திரம் கழுவ இழுத்துட்டு போ.
ஆஹா, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டான்னு நம்பி சாப்பிட்டேனே ஐயா. கஷ்டப்பட்டு வேலையில் சேர்த்து விட்டதுக்கு நம்மளை பாத்திரம் கழுவுற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானே ஐயா.
இன்னும் ஏயா நிற்கிற? கிளம்பியா? நான் கிளம்புறேன்.
ஆஹா, நம்மளை லாக் பண்ணி விட்டுட்டு அவன் ரிலீஸ் ஆயிட்டானே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.